வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் காசி தமிழ் சங்கமத்தில் கலந்துக்கிட்டு அப்படியே கும்பமேளா வந்து போயிருந்தாரா, பிரயாகராஜ் வந்து போயிருந்தாரு. திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினாரு. RS பாரதியுடைய பையன் இருக்காருல்ல, அவரு சாக்கடை சாக்கடையுடன் சங்கமித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரியை வந்து பதிவிட்டு போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உத்தரப்பிரதேச போலீஸ் எல்லாம் டேக் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும், யோகி ஆதித்யநாத்தை டேக் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் இப்போ ஒட்டுமொத்தமாக பதிவு போடுறாங்க. இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, இது மாதிரி இந்த திரிவேணி சங்கம நீர் இருக்குல்ல, புனித நீராடக்கூடிய நீர் இருக்குல்ல, அந்த நீருக்கு எதிராக சில பேர்லாம் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டுக்கிருந்தாங்க. எப்படி போட்டுக்கிருந்தாங்க? இவ்வளவு பேர் குளிக்கிறதுனால நோய் தொற்று வந்து பரவுது, கிருமி பரவுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கா சில பேர் பதிவுகள் போட்டுக்கிருந்தாங்க. யோகி ஆதித்யநாத் என்ன சொன்னார்னா, இப்படி பொய்யான செய்திகளை பரப்புனீங்கன்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விட்டிருந்தாரு. இப்போ RS பாரதியுடைய மகன் சாக்கடை சாக்கடையுடன் சங்கமித்தது அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரா? திரிவேணி சங்கம நீரை, அந்த புனித நீரை சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் பாஜக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ முதல் கட்டமாக யாரெல்லாம் இந்த திரிவேணி சங்கமத்துக்கு எதிராக, கும்பமேளாவுக்கு எதிராக அவதூறுகளை வந்து பரப்புனாங்களோ, பொய்யை பரப்புனாங்களோ, 140 பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க உத்தரப்பிரதேச காவல்துறை. மேலும் யார் யாரெல்லாம் சமூக வலைதளத்தில் இப்படி வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சர்வேவே நடத்தப்படுது, ஒரு பெரிய ஆய்வே நடத்தப்படுது உத்தரப்பிரதேச காவல்துறையினால. கூடிய விரைவாக RS Bharathi மகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு யூபி காவல்துறை ஆக்ஷன் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 1. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் கும்பமேளால வந்து கலந்துக்கிட்டார்ல, பயங்கரமான வரவேற்புங்க. ஏன்னா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நேஷனல் ஐகான், பாஜக இந்தியா முழுவதும் அண்ணாமலை வந்து பாஜகவினருக்கு தெரியும். ஸோ யாரெல்லாம் பாஜக ஆதரவாளர்கள் கும்பமேளாவில் போய் கலந்துக்கிட்டாங்களோ எல்லாமே அண்ணாமலையை பார்த்தவங்க எல்லாமே உடனே போய் கை கொடுத்து அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதான் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது இதுதான் போல. சில பேர்லாம் கும்மிடி பூண்டியை தாண்டினாலே சில பேரெல்லாம் யாருன்னே தெரியாது. ஆனால் கும்பமேளாவுக்கு அண்ணாமலை போயிருக்காரு. அந்த கும்பமேளாவில் கலந்துக்கிட்ட பல பேர் அண்ணாமலைகிட்ட போய் பாராட்டி அண்ணாமலைக்கு கை கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை கொடுத்துருக்காங்க. இதுதான் கற்றோருக்கு சிறந்த இடமெல்லாம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது அப்படின்னு பாஜக பதிவு போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு ஹாப்பியான தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன தகவல் தெரியுமா? ஜனவரி 13ஆம் தேதி கும்பமேளா தொடங்குனுச்சு, பிப்ரவரி 26 முடியுது. இந்த 45 நாட்கள் பார்த்தீங்கன்னா 45 கோடி பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா யூபி கவர்மெண்ட் ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. 45 கோடி பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் எவ்வளோ பேர் தெரியுமா வந்திருக்காங்க இப்போ வரைக்கும்? 62 கோடி பேர் வந்திருக்காங்க. இந்த மகா கும்பமேளால 62 கோடி பேர் புனித நீராடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யோகி ஆதித்யநாத் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், இந்தியாவுக்கு வந்து உத்தரப்பிரதேசம் போய் இந்த கும்பமேளாவில் கலந்து புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி ரிசல்ட் தெரிஞ்சது தான். எப்போதுமே இந்தியா தான் ஜெயிக்கும். வேர்ல்டு கப் அப்படின்னு வந்துட்டா இந்தியாவை பாகிஸ்தானால ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறது சின்ன குழந்தை கூட தெரியும். நேற்றும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஜெயிச்சிருச்சு. அதுலேயும் விராட் கோலி பார்த்தீங்கன்னா 82வது செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பயங்கர செலிப்ரேஷனுங்க. எல்லா டீமையும் நம்ம அடிக்கிறோம், இல்லை சில டீமுக்கிட்டலாம் நம்ம வந்து அடி வாங்குவோம், இது இருக்கட்டும். ஆனால் பாகிஸ்தான் அப்படின்னு வரும்போது மட்டும் நம்ம வேற லெவலில் வந்து விளையாடுறோம். அதுவும் வேர்ல்டு கப் அப்படின்னு வந்துட்டா நம்மளை வந்து கையிலே பிடிச்சிக்க முடியாது போல. அதுவும் பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச் அப்படின்னா வேற லெவலில் விளையாடுறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன், காஷ்மீரில் சூப்பரான செலிப்ரேஷன், பாகிஸ்தானில் பாகிஸ்தான் தோல்வி அடைஞ்சதுக்கு அங்கே இருக்கக்கூடிய சில பேர்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சிவில் வார் வரப்போதோ, ஏன்னா பாகிஸ்தானுடைய அரசாங்கத்துடைய பிஹேவியர்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெறுத்து போயிட்டாங்க. பசி, பஞ்சம், பட்டினி, வறுமை, ஸோ இதை நோக்கி பாகிஸ்தான் நகர்ந்துக்கு இருக்கு. அதனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் மீது பயங்கர கொதிப்பில் இருக்காங்க. அதனால பாகிஸ்தான் தோல்வி அடைஞ்சதுக்கு சில பேர் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 4. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்த டாபிக் இன்னைக்கு ஜெயலலிதா அவர்களுடைய பர்த்டே. ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சென்னையில் நடக்குது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடக்குது. இந்த நிகழ்ச்சியில செங்கோட்டையன் அவர்கள் கலந்துக்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளை கேள்விப்பட முடியுது. அதிமுகல செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு பனிப்போர் வந்து போய்க்கிருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம பார்த்துக்கிருக்கோம். செங்கோட்டையன் இந்த நிகழ்ச்சியை வந்து புறக்கணிக்க போவதாக செய்திகளை பார்க்க முடியுது. செங்கோட்டையனை தொடர்ந்து தங்கமணியும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் வந்து போய்க்கிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம், எல்லாத்துக்கும் ரிசல்ட் தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக இபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓனாயும் ஆடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? களைகளும் பயிர்களும் ஒன்றுபட்டு வளர்ந்து வெள்ளாமை ஆகுமா? விஸ்வாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இது குறித்து செங்கோட்டையன் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஓனாயும் ஆடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா அப்படின்னு இபிஎஸ் அறிக்கை விட்டிருக்காரு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் கேள்வி கேட்டிருக்காங்க. செங்கோட்டையன் உடனே என்ன தெரியுமா கவுண்டர் கொடுத்திருக்காரு? அவர்கிட்டே போய் கேளுங்க, இப்படி பதிவு போட்டார்ல அவர்கிட்டே போய் கேளுங்க, அவர் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் ஆவேசமாக பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே அதிமுக ஒரு பனிப்போர் போய்க்கு இருக்கோ செங்கோட்டையனுக்கும் இபிஎஸ்க்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் அதிகமாகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.